வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இருக்கை விவகாரம் சட்டசபையில் வந்து இன்றைக்கி ஆர்பி உதயகுமார் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்தோட அந்த இருக்கையில் உட்கார்ந்திருக்காரு. ஓபிஎஸ்க்கு இடம் மாற்றப்பட்டது, பின்னாடி போயிட்டார் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? ஏன் திடீர்னு முதலமைச்சர் நேற்று எடப்பாடி கோரிக்கையை வந்து பரிசீலனை பண்ணுங்கன்னு சபாநாயகருக்கு சொல்கிறார்? கிட்டத்தட்ட பத்து தடவை கடிதம் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த முடிவை திமுக எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? எல்லாமே அரசியல் தான். இன்னும் அதை விட ஒருபடி மேலே போய் இதற்கு அடுத்து எடப்பாடி பழனிசாமியுடைய கோரிக்கை எந்த கட்சியும் சாராத உறுப்பினர்கள் அவங்களை அறிவிக்க சொல்கிற ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு. அது இன்னும் தீவிரமாகும். அப்படி என்றால் இது திமுக அங்கி திமுகனா சபாநாயகர் அங்கீகரிச்சிட்டாருன்னா ஏற்கனவே ரெட்டலை இல்லை, கட்சி இல்லை, சின்னம் எல்லாம் போச்சு. இப்போ எந்த கட்சியும் சாராதவர்கள் அப்படின்னா அது இன்னும் பெரிய பின்னடைவு. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியும் பெருசாக இவங்களை நட்டாவை கூட சந்திக்க முடியல இவரால். இந்த டைமில் இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை ஓபிஎஸ்க்கு எடப்பாடி கொடுத்தா பரவாயில்ல, திமுகவும் அதை ஆதரிக்குதுன்னா என்ன ஒரு கணக்கு? தொடர்ந்து எடப்பாடி வேகம் எடுத்து கொண்டிருக்கிறார், நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஜெயிச்சிட்ருக்காரு. அரசியலை பொறுத்த வரைக்கும் இதில் நியாய தர்மத்துக்கெல்லாம் இடம் இல்லை, ஜெயிக்கிறது ஒன்று தான் குறிக்கோள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி அதிரடி வேகங்களை எடுத்துகிட்டு இருக்காரு. பிஜேபியிலிருந்து அரவிந்த் மேனன், இந்த தமிழக பொறுப்பாளர், நீதித்துறையில் இருக்கக்கூடிய முன்னாள் ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வச்சே எடப்பாடிகிட்ட பேசி போன மறு நிமிஷமே அடுத்த வேறு வேலையை பாருங்கள், அடுத்த இந்த பேச்சை எடுத்துகிட்டு வராதிங்க, வேறு பேச்சை பேருங்க அப்படின்னு சொன்னது பிஜேபிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் ஒரிசாவை சேர்ந்த ஒரு முக்கிய பிரமுகர், தொழிலதிபர், அவரும் எடப்பாடியை சந்திக்க நேரம் கேட்டதுக்கே இந்த விஷயமா தான் வரீங்க, வேணான்னு சொல்லிட்டார். இப்படி பலவிதமான விஷயம் உள்ள விஷயங்களை உள்ளடக்கி தான் இந்த விஷயத்தை பேச போகிறோம். தொடர்ந்து எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி நியாயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி சட்டசபையில் வந்து ஆளுநர் கவர்னர் தான், அதாவது நம்ம பேரவைத் தலைவர் தான் இறுதி முடிவெடுக்கணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பேரவைத் தலைவர் தொடர்ந்து ஓபிஎஸ் இபிஎஸ் பிரச்சனையில் தொடர்ந்து அந்த இருக்கை விஷயத்தில் மௌனம் காத்தார். நம்மை பொறுத்தவரையில் இது முன்னாடியே கொடுத்துருக்கலாம் அவருக்கு, ஏன்னா அவங்க கட்சியெல்லாம் வந்துருச்சு அவர்கிட்ட அப்படிங்கும்போது முன்னாடியே கொடுத்துருக்கலாம். இதை முதலமைச்சர் சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கும்போது அது வந்து சரியாக படலை ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஏன் திடீர்னு முதல்வர் வந்து இதுக்கு ஓபிஎஸ்க்கு வந்து இருக்கை மாற்றணும், எடப்பாடி சொல்கிறத பரிசீலனை பண்ணுங்கன்னு ஏன் சொல்கிறாரு? ஓபிஎஸ் வேக வேகமாக பிஜேபி நோக்கி போயிட்டுருக்கார், எடப்பாடி வேக வேகமாக பிஜேபி எதிர்த்துட்டு இருக்கார். அப்போ அதிமுகவை பிளவுபடுத்துவது, ஓபிஎஸ்ஸையும் எடப்பாடியும் பிளவுபடுத்துறது நாங்கள் இல்லைப்பா, இவங்க தனியாக சண்டை போட்டுக்கிறாங்க, நாங்கள் நடுநிலை தான் வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு முயற்சியாக ஒன்று பார்க்கலாம் ஒன்று. இன்னொன்று ரெண்டாவது விஷயம், ஏற்கனவே கடந்த காலத்தில் இதே மாதிரி முன்னாள் முதல்வர் கருணா கலைஞர் அவர்கள் இருக்கை கேட்டார். ஏன்னா அவரால் உட்காந்து வர முடியலங்கிறதுக்காக வீல் சேரில் வரணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சபாநாயகர் இருந்த தனபால் அதெல்லாம் முடியாது, ஏன்னா நீங்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவர் இல்லை, அதனால் உங்களுக்கு பின்வரிசையில் தான் ஒதுக்குவேன்னு சொன்னார். அதையும் மறுப்பதற்கில்லை. அது தனபால் அவர்கள் பண்ண தவறாக தான் நம்ம நினைக்கிறோம். அவர் சபாநாயகராக அவருடைய அதாவது என்னென்னா எல்லைக்குட்பட்டு அவருடைய முடிவு தான். இருந்த போதும் அது சரியாக வருமா நமக்கு தெரியல. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, என்ன இருந்தாலும் ஒரு முன்னாள் முதல்வர் அப்படிங்கும்போது அவருக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அதே விஷயத்தை இன்றைக்கி வந்து அதிமுக வந்து எங்களுக்கு கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லும்போது அதிமுகவும் கடந்த காலத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ முதல்வர் சொன்னதுனால ஒன்று, ஏற்கனவே இருந்த ஹோல்டு போயிட்டு இருக்கும்போது ஓபிஎஸ்க்கு இன்னும் ஹோல்டு போயிடுச்சு ஒன்று. இன்னொரு விஷயம், இதையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்குறாரு, இந்த மூணு பேரும் அங்கே இருக்கக்கூடிய மூணு எம்எல்ஏக்களும் ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய மூணு எம்எல்ஏ எந்த கட்சியும் சாராத உறுப்பினர்களும் அறிவிக்க சொல்கிறார். ஒருவேளை நாளைக்கோ நாளை மறுநாள் அதை அறிவிச்சிட்டாங்கன்னா இன்னும் சிக்கலாக போயிடும். தொடர்ந்து நீங்கள் எவ்வளோ தான் நிர்வாகிகள் இருந்தாலும் ஓபிஎஸ் தரப்பில் ஒரு மூணு சீட்டு அவங்களுக்கு தாமரையில் கொடுத்து நிற்க, தாமரையில் தான் நிற்க முடியும். நிற்க சொன்னாங்கன்னா மற்ற கட்சி மற்ற இடத்துல இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் கோபம் வரும். இன்னும் குறிப்பாக அடுத்து வந்து ஓபிஎஸ் ஜெயிச்சிருவார், ஓபிஎஸ் பெரிய ஆளாக போகிறாருன்னா இவ்வளோ பேர் இருக்காங்க. இது இல்லைன்னுங்கும் போது அவங்க அந்த கட்சியில் இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி அங்கே இருக்கக்கூடிய நல்ல ஆட்களை தூக்குவதற்கு இன்னும் வசதியாக போயிடும். இது எல்லாத்தையும் தாண்டி மோடி நம்ம சொல்கிற மாதிரி ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதே அழகு திருநாவுக்கரசு நம்ம ஒரத்தநாடு பக்கம், ஒரத்தநாடு தான் நினைக்கிறேன், ஒரத்தநாடு அழகு திருநாவுக்கரசு விஸ்வநாதன் ரெண்டு பேரையும் வந்து இதே மாதிரி கட்சி விட்டு நிற்கிறாங்க. அப்போ ச துணை சபாநாயகராக இருந்த சேடப்பட்டி முத்தையா வந்து அவங்கள வந்து எந்த கட்சி சாராத உறுப்பினர்னு சொல்கிறாங்க. அதனால் முன்னுதாரணம் இருக்குது. அப்போ இதை வைத்தே ஓபிஎஸ் உள்ளிட்டவர்களை இன்றைக்கி வந்து பண்ண முடியும். சரி, இந்த விஷயத்தை திமுக ஏன் பண்ணுது? ஒன்று, ஓபிஎஸ் இந்த மூணு பேரும் நீங்கள் ஏதாவது ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பதவி போயிடும். எப்படி, எந்த எந்த பிரச்சனை தேவையில்லாமல், அதாவது என்னென்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி பிஜேபிக்கு ஒரு செக்கு வைக்கணும். பிஜேபியும் ஓபிஎஸும் ரொம்ப நெருக்கமாக இருக்கார். பிஜேபிக்கு நேராக செக்கு வைக்க முடியாது. ஓபிஎஸ் அடி அடின்னு அடிப்போம். அப்போ என்ன நடக்குது, மூன்று அணியாக பிரியும் போது ஓபிஎஸ் அணி, பிஜேபி அணி, அதிமுக அணி மூன்று அணியாக பிரியணும் அப்படிங்கிறது பிஜேபியோட அஜெண்டா. அதில் அதிமுக தான் ரெண்டாவது வரணுங்கிறது பிஜேபியோட அஜெண்டா, திமுகவோட அஜெண்டா. எப்படி பிஜேபி மூணாவது இடத்துக்கு தள்ளணும். அப்போ தொடர்ந்து ஓபிஎஸ் அடித்தா அங்கே அவருடைய ஆதரவாளர்கள் கலக்கம் அடைவாங்க. இப்போ என்ன யோசிப்பாங்க அவங்கெல்லாம், நாங்கள் உள்ளதே போயிடுச்சு போலக்குதே, முதல்ல என்ன நினச்சிட்டு இருந்தோம், பிஜேபி சப்போர்ட்டுன்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நட்டா வராரு, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உடம்பு சரியில்லையா, உடம்பு சரியில்லாத போது கூட அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு கூப்பிடும்போது இல்லை இல்லை வரவேற்க வாங்க அப்படின்றாங்க. ஏங்க வரவேற்க ஏன் வரணும், அப்பாயின்மெண்ட் தான் கொடுக்குறேன்னு கடைசி நேரத்தில் இந்த அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆச்சு. ஏசி சண்முகம் பார்க்குறாரு, புதிய இவர் நம்ம பாரிவேந்தர் எல்லாரும் பார்க்குறாங்க, ஓபிஎஸ்ஸை பார்க்க பார்க்க முடியல அவரால். அப்போ ஓபிஎஸ்ஸை வந்து அவர்கள் எந்த ரேஞ்சில் வச்சுருக்காங்கிறது இங்கே இருக்கக்கூடிய ஓபிஎஸ் தொண்டர்களுக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும். அப்போ இதுதான் நல்ல சான்ஸ், நாங்கள் நடுநிலையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து திமுக ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. இப்போ அதிமுக தொண்டர்கள் எப்படி எடுத்துக்குவாங்க? இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கல் தான். என்னங்க அது, நீங்கள் தான் திமுக தீய சக்தி, மோசமான சக்தி, நடுநிலை இல்லைன்னு நீங்கள் பாருங்கள், அவங்க வந்து நமக்காக தான் கரெக்டாக ஓபிஎஸ்ஸை டார்கெட் பண்ணி அடிச்சிட்டாங்க. ஏன்னா ஓபிஎஸ் திமுகவுடைய பி டீம்னு சொன்னோம். இப்போ ஓபிஎஸ்க்கே டஃப் கொடுக்குறாங்க திமுக. அதனால் திமுக கெயின் தான் எடுக்கிறாங்க. இதில் எடப்பாடிக்கு என்ன கெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக எடப்பாடி ஏன்ட்ட தான் கட்சி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு இது மிகப்பெரிய வாய்ப்பு. மறுபடியும் சொல்கிறோம், பிஜேபி, ஏன்னா நம்ம அந்த விவரங்கள்லாம் தெரிஞ்சுட்டு சொல்கிறதுனால, பிஜேபி எவ்வளோதான் நெருங்கி வந்தாலும் எதையும் சந்திக்க தயாராக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது கடந்த காலத்தில் அவர் பேசுகிறது, இப்போ சமீபத்தில் நடந்துட்டு இருக்க நிகழ்வை வச்சு பார்க்குது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது உடைப்பதற்கான படலம் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உடைப்பதற்கான படங்க படலத்துலேருந்து ஓபிஎஸ் தப்பிக்கணும்னா பிஜேபியை நம்பி இருக்க வேண்டிய சுச் ஃபுல்லாக பிஜேபி தான். பிஜேபி மட்டும் கழட்டி விட்டால் கொஞ்சம் நிலைமை என்ன, அந்த இடத்துக்கு ஓபிஎஸும் ஸ்டாலினும் அவரை கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்டாலினை வந்து ஓபிஎஸ் இந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இனிமேல் என்ன பண்ணுவீங்க? பிஜேபி ரெண்டு இடம் ரெண்டு இடம் தான் கொடுப்போம், உங்கள் பையனுக்கு மட்டும் ஒரு இடம் கொடுப்போம்னா நிற்காம என்ன பண்ணுவார் அவர்? தனியாக போட்டியிட முடியுமா? இதுக்கு மேலே கொஞ்சம் யோசனை பாருங்கள். மோடின்ட்டீங்க, எல்லாம் சொல்லிட்டீங்க, பிஜேபி உங்களை கழட்டி விட்டு அவங்களோட நிலைமை என்ன? எடப்பாடிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்டாலினுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் சொல்கிறோம், தொடர்ந்து சொல்கிறோம், ஓபிஎஸ் தன்னுடைய வலிமையை இழந்துட்டு இருக்கிறார். அழகாக காய் நகர்த்தி ஸ்டாலினும் எடப்பாடியும் சேர்ந்து ஓபிஎஸ்ஸை டார்கெட் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னே நம்ம சொல்லலாம். இப்போது எடப்பாடி பழனிசாமி இன்னும் கொஞ்சம் தெளிவாயிட்டார். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தெளிவாயிட்டார் ஆயிட்டாருன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பாருங்கள், நீங்கள் வேணாம். ஏன்னா இப்போ ச சமீபத்தில் நடந்த நிகழ்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாராம், அண்ணாமலையை அலற ஒன்றும் அண்ணாமலை எந்த ஏரியாலையும் ஜெயிக்கக்கூடாது. திடீர் திருப்பமாக நீலகிரி தொகுதி, நீலகிரி முருகன் வந்து வேலையெல்லாம் பார்த்துட்டாருன்னு எல்லாம் நினச்சிட்டு இருந்தோம். நம்ம தொடர்ந்து சொன்னோம், இல்லைங்க முருகன் தோற்றுருவார், நிறையா கருத்து கணிப்பில் கூட இல்லை இல்லை முருகன் நிறையா ஜெயிச்சிருவார். நம்ம சொன்னோம், இல்லைங்க ராஜா நினை நின்னார்னா கண்டிப்பாக முருகன் அவர்களுக்கு பெரிய டஃப் கொடுப்பார், அது அதிமுக வர நிற்கிது, மூணாவது இடத்துக்கு போயிடுவாரணும். அதே போல் இப்போ முருகன் அவர்கள் மேல் சபைக்கு போட்டியிட போகிறாரு அப்படின்னு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு மேலே அறிவிச்சிருக்காங்க. அதனால் நம்மை பொறுத்தவரையில் இன்றைக்கி களம்ங்கிறது தொடர்ந்து அண்ணாமலையை போட்டு அவரை டார்கெட் பண்ணி இன்றைக்கி திமுகவும் அதிமுகவும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க. இந்த எழிலன் காஞ்சிபுரம் எம்எல்ஏ அவரை சுழுக்கு எடுத்துருவேன்னு சொல்கிறதும், அந்த எஸ்பியை வந்து இருபது வருஷம் நீங்கள் தான் இருப்ப, உன்னை ஒரு வழி பண்ணுறேன்னா அண்ணாமலை பேசுவதை பெரு பெரிய பெரும்பாலான பொதுமக்கள் ரசிக்கல. சும்மா கட்சிக்காரங்க இந்த கீழ் லெவலில் இருக்கவங்கன்னா ரசிக்கலாம், அந்த ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சிட்டார் அவர். வரக்கூடிய காலங்கள்லாம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சு அந்த மாதிரி தான் பேச்சு. மறுபடியும் சொல்கிறோம், வேகமாக வளர்ந்து கொண்டிருந்த அண்ணாமலை எடப்பாடியை விட்டு என்னைக்கு பிரிஞ்சாரோ, ஏன்னா அவங்ககிட்ட தானே கட்டமைப்பு இருக்குது, உங்கள்கிட்ட ஆளே இல்லையே, ஆளே இல்லாமல் சவுண்ட் விட்டு என்ன பண்ணுறது? இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி, ஓபிஎஸ் பிஜேபி நம்பிட்டு இருந்தால் பிஜேபி லைட்டாக கை விட்டு இப்போ ஓபிஎஸ்க்கும் அந்த மாதிரி பிரச்சனை வந்தோன்னே ஓபிஎஸ் இருக்கக்கூடிய நல்ல வேட்பாளர்கள் வருவாங்க. நீங்கள் யாரையும் நின்னா நிற்க வைக்கிறனா கூட செலவு பண்ணால் தான் நிற்க வைக்க முடியும், அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. யார் யார் செயல்படக்கூடியவர்களோ அவர்களை அழகாக தூக்குவதற்கான வேலையை எடப்பாடி ரொம்ப திறமையாக பண்ணிட்டு இருக்காரு. பிஜேபி ஓபிஎஸ் ரெண்டு பேர்ட்டிருந்தும் ஆள் தூக்கும் படலம் வேகமாக ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.